இப்படிப்பட்ட இந்த பிதாவை அறிந்து கொள்ளும்போது மற்ற தெய்வங்கள் எல்லாவற்றையும் அவர்களுடைய ஒரு தனி கேரக்டர் எப்படிப்பட்டதாக கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. பிதாவை ஏற்றுக்கொள்ளும் போதுதான் மற்றுள்ள கடவுள்கள் எல்லாவரையும் ஏற்றுக்கொள்ளும் மனோபாவம் வருகிறது. கர்த்தத்துவங்கள், சட்டத்திட்டங்கள், ஒழுக்கங்கள், நட்சத்திரங்களின் வேறுபாடுகள், ஒளிகளின் வேறுபாடுகள், ஒவ்வொரு மண்டலங்கள், அங்கிருக்கிற ஆட்சி விகிதங்கள், எதற்காக படைக்கப்பட்டோம், படைப்பு எங்கே போகிறது, இப்பொழுது படைக்கப்பட்ட படைப்பு சூரியனின் கீழே கொடுக்கப்பட்டிருக்கிறது, அடுத்ததாக படைக்கப்படுகிற படைப்பு கேட்டை நட்சத்திரத்தின் கீழ் அடுத்தது கொடுக்கப்படுகிறது, அது அது விசாக நட்சத்திரத்தில் ஜட்ஜ்மெண்ட் நடைபெறுகிறது, அதன் கீழ் சனியினுடைய ஓய்வு இடம்பெறுகிறது. இப்படி பைபிளில் சொல்லப்பட்டது, வேதங்களில் சொல்லப்பட்டது, மற்றுமுள்ள புராணங்களிலும் எல்லாவற்றிலும் சொல்லப்பட்டவைகள் எல்லாம் இந்த வானசாஸ்திரத்திற்குள் அடுக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து எடுத்தால் எல்லா தேவர்களுக்கும் என்ன வேலை கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பது தெரியும். அதனால்தான் நான் எல்லாவற்றையும் வேதங்களோடு சம்பந்தப்படுத்தி பேசிக்கொண்டிருக்கிறேன். இதனால்தான் நீங்கள் எல்லாருக்கும் அது புரிகிறது. வேதங்கள், எல்லா வேதங்களும் இதற்குள் வந்துவிடும். வானசாஸ்திரத்தில் வராத ஒன்றும் இருக்காது. பூமியின் மேல் வானத்தின் அதிகாரம் என்று சொல்லுகிறது இதுதான். வானம் என்பது தமிழில் ஒளிகளை சொல்லுவார்கள். ஒளியின் சாஸ்திரம்தான் வான சாஸ்திரம். அந்த ஒளி வானத்தை சுற்றி முற்றிலுமாக இருக்கிற ஒளிகள் பூமியை ஆட்சி செய்கிறது, மனிதனை ஆட்சி செய்கிறது, நாடுகளை ஆட்சி செய்கிறது, கலாச்சாரங்களை ஆட்சி செய்கிறது, ஆன்மீகங்களை ஆட்சி செய்கிறது, இது அரசியல் ஆட்சி செய்கிறது, எல்லாவற்றையும் ஆட்சி செய்கிறது இந்த ஒளிகள் தான். இந்த ஒளிகளுக்கு கீழ் ஒவ்வொரு தெய்வங்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த தெய்வத்தில் சனிக்கிழமைக்காக சனியும், அதாவது யெகோவாவும், வெள்ளிக்கிழமைக்காக அல்லாவும், வியாழக்கிழமைக்காக பிரம்மாவும், புதன்கிழமைக்காக விஷ்ணுவும், செவ்வாய்க்கிழமைக்காக செவ்வாயும் முருகனும், திங்கட்கிழமைக்காக மாதாவும் அது பார்வதியும், இவர்களெல்லாம் ஞாயிற்றுக்கிழமைக்காக சிவனுமாக கொடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இப்படி எல்லாவற்றையும் கொடுத்து அதற்கு கீழ் இடையிலே இரண்டு பேரை கொடுத்திருக்கிறார்கள். இது பாம்புகளாகும். த ராகு கேது என்கிற பாம்புகளையும் இதற்கிடையில் கொடுத்திருக்கிறார்கள். இப்பொழுது இது எல்லாம் இந்த வானசாஸ்திரத்தில் இருந்து வேதங்கள் உருவாக இதுக்குள் சம்பந்தப்படும். தனித்தனி வேதங்களும் மொல்லாமாக இருக்கிற வானசாஸ்திரத்திற்குள் அடக்கமாக இருக்கும். வானசாஸ்திரத்தை முழுவதுமாக ஒருவர் தெரிந்தால் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற எல்லாம் அவருக்கு தெரியும். எல்லா தெய்வங்களை குறித்த அறிவும் இருக்கும். ஜோதிகளின் பிதாவை குறித்தும் அவர்கள் அறிந்து